திண்டல் வேளாளர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம், தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் வேளாளர் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரி இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் இன்று ஈரோடு வேளாளர் கல்லூரியில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டி மையம் சார்பில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் நடைபெறும் இந்த மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டு காலி பணியிடங்களுக்கு நேர்காணல் நடத்தி தேர்வு செய்து வருகிறார்கள். முகாமில் எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை ஐடிஐ, டிப்ளமோ, நர்சிங், பார்மசி, பொறியியல் ஆகிய பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற சுமார் ஆறாயிரக்கும் மேற்பட்ட வேலை நாடுனர்கள் கலந்து கொண்டு தங்கள் பெயரை பதிவு செய்து பல்வேறு நிறுவனங்கள் நடத்தும் நேர்காணலில் பங்கு பெற்று வருகிறார்கள். இதுவரை ஏழ்நூறு வேலை நாடுனர்கள் தனியார் நிறுவனங்கள் மூலம் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளும் அதிக அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இம்முகாமில் திறன் பயிற்சிக்கும் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இவர்களுக்கு நேர்காணல் எதிர்கொள்வது, போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் முறைகள் என பல்வேறு பயிற்சிகளும் வழங்கப்பட உள்ளது. தொடர்ந்து மாண்புமிகு வீட்டு வசதி, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு தேர்வு பெற்ற வேலை நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இம்முகாமில் ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கந்தசாமி, மாநிலங்களவை உறுப்பினர் அந்தியூர் ப. செல்வராஜ், ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் வி. சி. சந்திரகுமார், ஈரோடு மாநகராட்சி துணை மேயர் வே. செல்வராஜ், ஈரோடு மாநகராட்சி ஆணையாளர் அர்பித் ஜெயன், உதவி ஆட்சியர் செல்வி காஞ்சன் சௌதரி, ஈரோடு மாநகராட்சி மூணாம் மண்டல குழு தலைவர் சசிகுமார், மண்டல இணை இயக்குனர் ஆ. ஜோதிமணி, மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் உதவி இயக்குனர் ராதிகா, திட்ட அலுவலர் மலர்விழி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் சாந்தி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பேர் அஹ், முனைவர் பிரதீப். நான் வேளாளர் இன்ஜினியரிங் கல்லூரியில் பிளேஸ்மெண்ட் இன்சார்ஜாக இருக்கேங்க. இன்னைக்கு வந்து நம்ம அஹ், மாநில ச- தொழில்நுட்ப துறையோட சேர்ந்து இன்னைக்கு வேலைவாய்ப்பு முகாம் வேளாளர் பொறியியல் கல்லூரியில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு மேலே பங்கேற்று இந்த விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அஹ், அமைச்சர்கள் முத்துசாமி அஹ், அவங்கெல்லாம் நேரில் வந்து, கலெக்டர், ஈரோடு கலெக்டர் எல்லாம் நேரில் வந்து வேலைவாய்ப்பு ஆர்டர்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபெண்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டு கிளம்புனாங்க. இந்த நிகழ்ச்சி ஆஹ், மிக சிறப்பாக காலேஜ் இந்த தேர்வு தொ- இதுக்காக அரங்கங்களை அரேஞ்ச் பண்ணி தந்தோம். மற்றும் வந்திருக்கிற வாலண்டியர்ஸ்க்கெல்லாம் உணவு மற்றும் இது கொடுத்து கம்பெனிஸ்க்கும் ஹோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து வெள்ளாளர் பொறியியல் இதே மாதிரி ஏற்கனவே ரெண்டு மூன்று முகாம்களை நடத்தியிருக்கிறோம். அது மிக சிறப்பாக பெயர் பெற்று கொடுத்தது வெள்ளாளர் இன்ஜினியரிங் காலேஜுக்காக. ஸோ வெள்ளாளர் இன்ஜினியரிங் காலேஜில் இது வருடந்தோறும் நாங்கள் நடத்த ரொம்ப விருப்பப்பட்டு நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ ரூரல் மாணவர்கள் நிறைய பயனடைகிறதுக்காக இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எங்கள் மேனேஜ்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஆதித்யன். நான் ட்ரிபிள் இ தேர்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ரோட்டராக்ட் கிளப்போட செக்ரட்டரியாகவும் இருக்கேன். இந்த ஜாப் ஃபேருக்கு நாங்கள் தான் வாலண்டியர் பண்ணி கொடுத்துருந்தோம். எங்கள் காலேஜ்ல இருந்து ரோட்டராக்ட் கிளப்பும் ஒன் ஆஃப் the வாலண்டியராக இருந்திருக்கும். இன்னைக்கு நம்ம காலேஜில் வேலைவாய்ப்பு முகாம் வச்சிருந்தாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம காலேஜ்ல வேளாளர் இன்ஜினியரிங் காலேஜ்ல ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் ஒரே சமயத்துல பாக்குறதுன்றது ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாம இரநூறுக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் வந்து எல்லாத்தையும் ரெக்ரூட் பண்ணிட்டு போனாங்க. அதுவும் இல்லாம நம்ம பாஸ்போர்ட் பசங்க, வெளியிருந்து நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கவங்க எல்லாரும் வந்து ஒரே நாள்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சேலரி வாங்கிட்டு எ- இந்த மாதிரி வெளியே போறதுன்றது ரொம்ப ரேரா இருந்தது. இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. காலையில இருந்து எல்லாரும் மூஞ்சிலே சந்தோஷத்தை பார்த்தேன் நான். ஒரு ஒருத்தவங்க ரெண்டு மூணு கம்பெனில கூட பிளேஸ் ஆயிருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய சேலரி பேக்கேஜ் நல்லா இருந்தது. அந்த மாதிரி ரெஸ்யூம்ஸ்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க. ஹெச்ஆர்ஸ்லாம் பார்த்தாங்க. நிறைய கொஸ்டின்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. கொஸ்டின்ஸ்க்கு பதில் நிறைய எதிர்பார்த்தாங்க பண்ணி சொல்லியிருந்தாங்க. அந்த அவங்க கிட்ட போய் உட்காரும் போது அவங்க கேட்குற கொஸ்டின்ஸ்க்கும் எம்ப்ளாயிஸ் கேட்குற கொஸ்டின்ஸ்க்கும் அதுக்கு வர க- இது இன்டர்வியூ பண்றவங்களுக்குலாம் வந்து அந்த பதில் நமக்கு எதிர்பார்க்கும் போது எனக்கு வந்து ரொம்ப புதுவிதமான கேள்விகள், புதுவிதமான பதில்கள்லாம் தெரிஞ்சது. இதனால நாளைக்கு நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணனா கூட எனக்கு இந்த பதில்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் வேலைவாய்ப்பு முகாமுக்கும் நம்மளுடைய விசிஇடி காலேஜுக்கும் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்க விரும்பப்படுறேன் நான். அதே மாதிரி நம்ம விசிஇடி காலேஜை பொறுத்தளவுல ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் நடந்துகிட்டே இருக்கும் கண்டினியூஸா. அது எது நடந்தாலும் சிறப்பான முறையில் நடக்கும். இந்த வேலைவாய்ப்பு முகாமும் ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி மேற்கொண்டு வர எல்லா ஈவெண்ட்டும் நல்லா சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு நான் ரொம்ப கேட்டுக்கிறேன். Thank you.